உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Okay sir. ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்க வந்து விழுந்துருவாங்க. பேரண்ட்ஸ் வந்து அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்களோ, ஒரு சின்ன சின்ன அடி கூட.
தலையில் மைல்டாக இடித்த மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு வாமிட்டிங் எடுக்கிறாங்க, இல்லை மயக்கமாக வராங்க, சாப்பிடாம இருக்காங்க, ஆக்டிவிட்டீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக வீட்டில் அந்த மாதிரி இப்போ சின்ன வெட்டு காயம் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா நம்ம ஒரு க்ளீனான துணி எடுத்து, ஸோ சப்போஸ் ஏதாவது கால் சுளுக்கிக்கிச்சு அந்த மாதிரினா கொஞ்ச நேரம் நேராக வச்சுட்டு ரெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஸோ அப்போவும்
ஏதாவது தீக்காயம் சின்ன சின்ன ஒரு பேர்னா இருந்தா கூட ஐஸ் வைக்கலாம், அப்புறம் டூத் பேஸ்ட் வைக்கலாம், மாவெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
டெஃபினட்டாக அந்த மாதிரி எதுவுமே வைக்கக்கூடாது. முதல்ல வந்து அந்த பேர்ன்ஸ்லேருந்து எந்த மெட்டீரியல் பேர்ன் ஆகுதோ அதை முதல்ல எடுத்துடணும். அது முதல் விஷயம்.
ஓகே. நம்ம நிறைய படத்துல பார்த்துருக்கோம். என்னன்னா இந்த மாதிரி ஏதோ பாய்சன் சாப்பிட்டாங்க அப்படின்னா சோப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்க சொல்லுவாங்க, அது மூலமா வாமிட் எடுக்க சொல்லுவாங்க.
அதான் அதுதான் ஆமாம், டெஃபினெட்லி.
அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஸோ அது என்ன ஆகும்னா நம்ம லங்ஸ்குள்ளே போகிறதுக்கான இந்த ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ரிஸ்க் ஆகிடும்.
ஓகே. ஸோ நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், ஒருத்தவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உடனே சாவி கொடுங்க, இரும்பு பொருள் ஏதாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மையா ஒர்க் ஆகுமா? அது ஏன் பண்றாங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக எந்த எவிடன்ஸுமே கிடையாது.
ஓ ஓகே.
ஸோ அந்த மாதிரி கொடுக்கறதுனால ஃபிட்ஸ் எதுவும் வந்து ஸ்டாப் ஆகாது. ஸோ ஃபிட்ஸ் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல அவங்க ஃபிட்ஸ் வரும்போது அவங்க எல்லாத்தையும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கூட டாக்டர் விக்னேஷ் பழனியப்பன் இருக்காங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன்.
ஓகே சார். ஸோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசலாம். இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் வந்துட்டு ஆக்சிடென்ட் அப்படின்றது சொல்லவே முடியாது, நம்மளால யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய டெய்லி டெய்லி ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆக்சிடென்ட் ஆனோன்னே நம்ம என்ன பண்ணணும் சார்? ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி டாக்டரா நீங்கள்?
இப்போது நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகிற இடத்துல ரோட்டில் இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது கொஞ்சம் காமாக நம்ம வந்து டீல் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சீன் சேஃப்டி, அதாவது முதல்ல அடிப்பட்டவங்கள சி சேஃபாக ஒரு இடத்துல பார்க்குறதும், நம்மளும் சேஃபாக அவங்கள முதல்ல அப்ரோச் பண்ணுற மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். ஸோ அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண முடியுன்றதை பார்க்கணும்.
ஓகே. ஆக்சிடென்ட் ஆனோன்னே அந்த இடத்துல வந்துட்டு அவங்கன்னு இல்லை, சுற்றி உள்ளவங்களும் ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுவாங்க. ஸோ injury அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்றதே தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கும்?
ஓகே, ஸோ நீங்கள் முதல்ல அவங்கள போய் பார்க்கும்போது அவங்களுக்கு முதல்ல சுயநினைவோடு இருக்காங்களா, கான்ஷியஸ்னஸ் இருக்காங்களா? ஸோ அவங்க கிட்ட பேசலாம், அவங்கள காம் டவுன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள வந்து மூவ் பண்ணக்கூடாது. என்னென்னா மூவ் பண்ணான்னா நம்மளோட பாடியில் இருக்கிற ஏதாவது இன்ஜுரிஸ் வந்து அக்ரவேட் ஆகலாம், அதாவது இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது ப்ளீடிங் மாதிரி வந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு க்ளீன் கிளாத் வச்சு நீங்கள் வந்து கம்ப்ரெஸ் பண்ணி ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணணும்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒன்ஸ் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னா அப்போதைக்கே ஒரு சின்ன காயமாக இருக்கும், அது பின்னாடி பார்க்கும்போது அது பெரிய பிரச்சனையாக ஆகும். அது வந்து சில பேருக்கு தெரியாது. ஒரு நார்மலாக ஒரு கட்டி வீங்கினா கூட அது எதுன்னு தெரியாது. ஸோ அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஓகே, ஸோ எப்பயுமே முதல்ல ஒரு அடிப்பட்டால் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கிளினிக்கில் போய் டெஃபினட்டாக காட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முதல்ல வந்து பார்த்தா நமக்கு ஒரு செஸ்ட்லேயோ இல்லை வயிறுலையோ பெருசாக அடிபட்டால் நமக்கு வெளியில் பெருசாக தெரியாது. பட் உள்ளே இருக்கிற ஏதாவது ஆர்கன் வந்து அடிபட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முதல்ல போய் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா டெஃபினெட்லி அங்கே இருக்கவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க என்ன ப்ராப்ளம்.
Okay sir. So இப்போது அவங்க வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து என்ன மாதிரியான ஹெல்ப் வந்து அவங்களுக்கு பண்ணணும்?
ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வாய் வழியாக யூஸ்வலாக தண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி எதுவுமே வாய் வழியாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா சுயநினைவு இல்லாத போது கொடுத்தா அவங்களோட மூச்சு காற்றில் வந்து அது போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணணும்.
நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க, யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட்டமாக வந்துருவாங்க, உடனே எல்லாரும் தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ க்ரௌட் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்?
டெஃபினட்டாக நம்ம ரொம்ப கூட்டம் கூடணும் அப்படின்னா அவங்களுக்கான காற்று வென்டிலேஷன் கரெக்டாக ப்ராப்பராக வராது. ஸோ டெஃபினட்டாக கொஞ்சம் காம் டவுன் பண்ணிவிட்டு முடிஞ்சளவு அவங்களுக்கு கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ ரோடு ஆக்சிடென்ட் அப்படின்றது பல வெரைட்டி ஆஃப் இதுலேருந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டுருக்கு. மற்ற கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம கண்ட்ரியில் வந்து அதிகமாகவே ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் கேள்விப்படுறோம். ஸோ ஹெல்மெட், சீட் பெல்ட் இதெல்லாம் இல்லைன்னா என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் வரும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸோ டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற கண்ட்ரிஸோட நம்ம கண்ட்ரியில் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு ரோட் சேஃப்டி அவேர்னஸ் வந்து டெஃபினெட்லி கம்மியாக இருக்குது. எஸ்பெஷலி இப்போது ஹெல்மெட் போடலன்னா தலைக்கான அடிபடுறது வந்து ரொம்ப ரிஸ்க் அண்ட் அது உயிருக்கான ஆபத்து வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது ஈஸியாக ஒரு ஹெல்மெட் போட்டு தவிர்க்கலாம். அதே மாதிரி சீட் பெல்ட் போட்டு ஹை ஸ்பீடில் நம்ம ஓட்டி நம்ம அடிபட்டு அதனால டேரெக்டாக கிராஷ் ஆகலாம். ஸோ அதுவும் வந்து டெஃபினெட்லி போட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே சார், இப்போது பெரிய பெரிய ஆக்சிடென்ட்ஸ் பற்றி பேசணும். வீட்லேயே சில பேர் வந்துட்டு காய்கறி நறுக்கும் போது கையை வெட்டிக்கிறது, சும்மா ஏதாவது அவங்களாவே வந்து ஆணி அடிக்கிறேன்னு சொல்லி அதில் இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த அம்மாக்கள்லாம் வந்து சொல்லவே முடியாது. ஃபேன் இதாயிடுச்சா நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு ஏறி டொமினிக் கீழே வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போதைக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ராமா அந்த மாதிரினா நம்ம என்ன பண்ணணும்?
ஓகே, ஸோ இப்போது வீட்டில் அந்த மாதிரி இப்போ சின்ன வெட்டு காயம் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா நம்ம ஒரு க்ளீனான துணி எடுத்து நம்ம வந்து நல்லா டைட்டாக கட்டிடலாம். ஸோ that ப்ளீடிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ சப்போஸ் ஏதாவது கால் சுளுக்கிக்கிச்சு அந்த மாதிரினா கொஞ்ச நேரம் நேராக வச்சுட்டு ரெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போவும் நட மூவ் பண்ண முடியல, நடக்க முடியலன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறது நல்லது.
ம் ஸோ ஒரு அடல்ட் ட்ராமாக்கும் சைல்ட் ட்ராமாக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஓகே, ஸோ நம்ம அடல்ட்டில் இருக்கிற செரிவு அமைப்பும் குழந்தைங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆனால் ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பண்ணும்போது முதல்ல பார்க்கும்போது பெருசாக தெரியாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப மோசமான அடிபட்டதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இமீடியட்டாக அவங்களை அட்டென்ஷன் கொடுத்து இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே சார், ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்க வந்து விழுந்துருவாங்க, பேரண்ட்ஸ் வந்து அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்களோ, ஒரு சின்ன சின்ன அடி கூட ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பரவாயில்ல, ஏன்னா வீட்டு மருத்துவமே நிறைய பேர் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது ரொம்ப சின்ன காயமாக இருந்தால் பரவாயில்ல. பட் ஆனால் இப்போ வந்து நம்ம எப்படின்னா தலையில் மைல்டாக இடித்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி இரு நார்மலாக இருக்குன்னா நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பட் ஆனால் சப்போஸ் வாமிட்டிங் எடுக்கிறாங்க, இல்லை மயக்கமாக வராங்க, சாப்பிடாம இருக்காங்க, ஆக்டிவிட்டீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக வந்து கூட்டிகிட்டு வர்றது நல்லது.
ம். ஓகே சார், இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம சின்ன பிள்ளையில ஏதாவது ஒரு அடிபடுது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை அப்போதைக்கே செக் பண்ணலை அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்மளுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்?
இப்போது ஒரு சின்ன injury நம்ம அப்படியே விட் கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஃப்யூச்சரில் வந்து அந்த அந்த மொபிலிட்டியே அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
நம்ம க்ரோ ஆகும்போது நடக்கிறதுல டிஃபிகல்ட்டி வரலாம்.
ஓகே.
ஸோ நம்ம பண்ணுற எழுதுறதுல கையில் அடிப்பட்டால் அந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், இப்போ சைல்டு அடல்ட் பற்றி பார்த்துட்டோம். சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களால முடியாமல் சில நேரம் விழுந்துடுறாங்க அவங்கள மீறி.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான first aid வந்து நம்ம பண்ணணும்?
ஓகே, முதல்ல வந்து அவங்களுக்கு ப்ரிவென்ஷன் ஆஃப் ஃபால்ஸ் பற்றி பார்க்கணும். ஏன்னா வந்து விழு அடிக்கடி விழுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம வந்து அவங்களோட கண்கள் செக் பண்ணணும், காது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், சத்தம் தெரியாமல் இருக்கிறதுனால விழலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக முதல்ல ப்ரிவென்ஷன் பற்றி பண்ணணும். Side Rail side rails மாதிரி நம்ம பாத்ரூமில் வைக்கலாம்.
okay.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. திடீர்னு அடிக்கடி எந்திரிக்காமல், சடனாக எந்திரிக்காமல் கொஞ்சம் ஸ்லோவாக எந்திரிக்கிறத பற்றி சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு அடிபட்டாலும் இந்த மாதிரி சீக்கிரமாகவே எலும்புகள் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வயசானதுனால. ஸோ அதை வந்து நம்ம ப்ரிவென்ஷன் பண்ணுறது தான் பெட்டர்.
தீக்காயம் அப்படின்றது வந்துட்டு எப்பயாவது நடக்கிறது தான், ஆனால் அதோட வலி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு first aid அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ முதல்ல வந்து அந்த பேர்ன்ஸ்லேருந்து எந்த மெட்டீரியல் பேர்ன் ஆகுதோ அதை முதல்ல எடுத்துடணும். அது முதல் விஷயம்.
ஓகே. ம்.
அடுத்து நீங்கள் வந்து வாட்டரில், ரன்னிங் வாட்டரில் முதல்ல வாஷ் பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு Ten to fifteen minutes.
okay.
அதுக்கப்புறம் ஏதாவது ஈர துணியில் நம்ம அந்த இடத்துல க்ளீனான கிளாத்தில் கவர் பண்ணணும். அடுத்து உங்களுக்கு அதுக்கும் மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா எனக்கு டெஃபினட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கணும்.
எனக்கு ஆக்சுவலாக சின்ன பிள்ளையில வந்துட்டு என்னோட கையில் வந்து டீ இருக்குல்ல, அது வந்து சூடாகவே எனக்கு கொட்டிருச்சு. ஸோ அப்போனா நான் ஷர்ட்டர் போட்டிருந்தேன். ஸோ ஷர்ட்டை ரிமூவ் பண்ணும்போது என்னோட ஸ்கின் வந்து பீல் ஆகி வந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து எப்படி பண்ணணும்?
ஓகே, நம்ம வந்து அதில் வந்து முதல்ல தண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்தால் இந்த மாதிரி வரத்துக்கு லெஸ் சான்சஸ்.
ஓகே.
பட் ஸ்டில் அந்த பேர்னிங் கிளாத்தை எப்படியும் எடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஸோ எடுத்துட்டு நம்ம தண்ணியில் காமிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா க்ளீன் கிளாத் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்.
ம். ம். ஸோ மெடிக்கல் ஷாக் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன சார் ஆக்சுவலாக?
ஸோ பேசிக்கலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ வந்து நீர் சத்தோ இல்லை பிளட் அளவோ ரொம்ப கம்மியாச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஷாக்குன்னு சொல்லுவோம். அதாவது மயக்கமாயிட்டாங்க, பிபி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதுதான் வந்து ஷாக்குன்னு சொல்லுவோம். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ராமானா ரத்த அளவு கம்மியாக ப்ளீடிங் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷாக்குன்றது வரலாம்.
ஓகே. ஸோ நிறைய படத்தில் பார்க்குறோம், ஏதாவது ஒன்று மயக்கம் போட்டு பெரியவங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா கையை வச்சு செஸ்ட்டில் வந்து ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து சிபிஆர் அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம் சொன்னாங்க. ஸோ அப்படின்னா என்ன சார்?
ஸோ சிபிஆர்ன்றது cardio pulmonary resuscitation. So basically பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பல்ஸும் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி வந்து பண்ணலாம் சிபிஆர்ன்றது.
ஓகே
So centre of the செஸ்ட்டில் வந்து நம்ம கம்ப்ரெஷன்ஸ் மாதிரி பண்ணுவோம்.
okay ஓகே
ஸோ அது பண்ணிகிட்ருப்போம். சப்போஸ் அந்த நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, இந்த டீஃபிப்ரிலேட்டர் அதாவது ஷாக் கொடுக்குற மிஷின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது படத்துலலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ அது வந்து நம்ம ரிதம் பார்ப்போம், ஹார்ட் ரிதம் எப்படி இருக்குன்னு. சப்போஸ் அது ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம், அதாவது துடி துடிப்பு வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஷாக் மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே. ஸோ பாய்சனிங் இல்லை கெமிக்கல் அந்த மாதிரியான ட்ராமாலேருந்து எப்படி சார் நம்மளை இது பண்ணுறது?
ஸோ முதல்ல அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பாய்சனிங் அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம வந்து எதுவும் அவங்கள வெளியில் எடுக்கிறதுக்கு இந்த வாந்தி மாதிரி எடுத்து வெளியில் எடுக்கிறதுக்கான எந்த எதுவுமே ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹை ரிஸ்க்காக மாறிடும்.
ஓகே.
ஸோ வந்து நம்ம வந்து இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டமக் வாஷ் பண்ணுறதுக்கான இது பண்ணலாம்.
ஆமாம்.
அப்புறம் சார்கோல்னு சொல்லுவோம், அது கொடுத்து அதை வந்து அப்சார்ப் பண்ணலாம். ஸோ இதுதான் மெயின் ஸ்டெப்ஸ்.
ம் நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், என்னன்னா இந்த மாதிரி ஏதோ பாய்சன் சாப்பிட்டாங்க அப்படின்னா சோப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்க சொல்லுவாங்க, அது மூலமாக வாமிட் எடுக்க சொல்லுவாங்க.
அதான் அதுதான் ஆமாம், டெஃபினெட்லி.
அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஸோ அது என்ன ஆகும்னா நம்ம லங்ஸ்குள்ளே போகிறதுக்கான இந்த ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம், அது மாதிரி ரிஸ்க் ஆகிடும்.
ஓகே.
ஸோ பெட்டர் வந்து இந்த மாதிரி கொடுக்காம இருக்கிறது நல்லது.
ம் இந்த மாதிரியான ட்ராமால இருந்து நம்மளை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற டிப் ஏதாவது இருக்கு?
ஸோ முதல்ல வந்து சேஃப் சேஃப்டி. ஸோ அதுக்கு நம்ம வந்து இப்போ ரோட்டில் போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிறோன்னா நம்ம சீட் பெல்ட் போடுறது, நம்ம ஹெல்மெட் போடுறது, ரோட் சேஃப்டி அவேர்னஸ் ஃபாலோ பண்ணுறது, இது எல்லாமே.
ஓகே.
ஸோ வீட்டில் சொன்ன மாதிரி நம்ம வந்து இப்போ பெரியவங்க இருக்காங்கன்னா சடனாக எந்திரிக்கிறது, நம்ம வந்து வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்கு அந்த இடத்த வந்து சேஃபாக மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லது.
ஸோ இப்போ சடனாக ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் எய்டாக நம்ம என்ன சார் பண்ணணும்?
ஸோ முதல்ல அவங்கள வந்து தட்டி எழுப்பி பாருங்கள், அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களான்றது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்.
ஓகே.
ஸோ அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து பேச சொல்லி பாருங்கள். ஸோ நல்லா பேச முடியுதுன்னா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அவங்களால பேச முடியல, மயக்கமாகவே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஹெல்ப் கூப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியும். இன்கேஸ் அந்த டைமில் அவங்களுக்கு மூச்சோட ப்ராப்ளமோ இல்லை பல்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சிபிஆர்ன்றதை நம்ம பண்ணலாம்.
ஸோ நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், ஒருத்தவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உடனே சாவி கொடுங்க, இரும்பு பொருள் ஏதாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மையாக ஒர்க் ஆகுமா? அது ஏன் பண்ணுறாங்க?
ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக எந்த எவிடன்ஸுமே கிடையாது.
ஓ ஓகே.
ஸோ அந்த மாதிரி கொடுக்கறதுனால ஃபிட்ஸ் எதுவும் வந்து ஸ்டாப் ஆகாது. ஸோ ஃபிட்ஸ் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல அவங்க ஃபிட்ஸ் வரும்போது அவங்க எல்லாத்தையும் வேகமாக மூவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ பக்கத்தில் ஏதாவது பொருள் இருந்தால் அந்த பொருளில் பட்டு அவங்களுக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அந்த பொருளெல்லாம் முதல்ல தள்ளி வச்சிடணும். அப்புறம் ரெக்கவரி பொசிஷன்னு சொல்லுவோம். அதாவது அவங்கள வந்து லெஃப்ட் சைடில் டேர்ன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ that அவங்களோட வாயிலேருந்து வந்த செக்ரிஷன்ஸ் வந்து நுரையீரலுக்கு உள்ளே போகாமல் தடுக்கிறதுக்கான பண்ணுறது.
ம் இப்போது ஆக்சிடென்ட் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னா அப்போதைக்கு அவங்க யாரும் எதுவும் யோசிக்க மாட்டாங்க. உடனே அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் போய் இது பண்ணணும். ஆம்புலன்ஸ் கூட கூப்பிட வேணாம், பக்கத்தில் ஏதாவது வண்டி வருதா ஆட்டோ வருதா ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அப்படி பண்ணுறது கரெக்டா?
ஸோ இப்போ ஒருத்தர் வந்து மைனர் ஆக்சிடெண்ட் தான் இருக்குது, அவரால் பேச முடியுது, கான்ஷியஸாக இருக்கார், அவரால் மூவ் பண்ண முடியுதுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன வண்டிலேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆட்டோலேயோ அந்த மாதிரி அனுப்பலாம். பட் ஆனால் அவருக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்குது இல்லை பெரிய அடிபட்டிருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக ஆம்புலன்ஸ் கூப்பிட்றது நல்லது. ஏன்னா ஆம்புலன்ஸை கூப்பிடும் போது ஆம்புலன்ஸ் ரீச் ஆகும் போதுலேருந்தே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஆல்சோ சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம்.
ம்
வேறு எங்கேயும் ஃபர்தராக டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுதான் நல்லது.
ஸோ பெரிய ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, குட்டி குட்டி ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட எப்போவுமே இருக்க வேண்டிய விஷயம் first aid kit. So அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும்?
ஓகே, ஸோ அதே நீங்கள் சொன்ன மாதிரி தான் வீடாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், ஆர் நம்ம வெஹிக்கிளாக இருக்கட்டும், டெஃபினெட்லி first aid kit வச்சுக்கிறது நல்லது. ஸோ அந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காட்டன் இருக்கும், காஸ் இருக்கணும், சிசர்ஸ் இருக்கணும்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்டிசெப்டிக் சொல்யூஷன் ஆர் ஆயின்மெண்ட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதை தவிர வந்து நீங்கள் பேரஸ்டமால் சிம்பிள் பெயின் கில்லர்ஸ் இருக்கும், அது டெஃபினட்டாக நீங்கள் வச்சுக்கலாம்.
சார், சில மித்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது மித்தா ஃபேக்டா அப்படின்னு உங்கள் ஒப்பீனியன்ல வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ சிபிஆர் அப்படின்றது வந்து டாக்டர்ஸ் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஆனால் சில பேர் நிறைய பேர் அவங்களாவே பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ டெஃபினட்டாக இது ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ ஏன்னா பி சிபிஆர்ன்றது எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு சிபிஆர்ன்றது தெரியும்.
ம்
ஸோ ஸ்கூலில் காலேஜ்லேயே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் டெஃபினெட்லி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ஓகே. ஏதாவது தீக்காயம் சின்ன சின்ன ஒரு பேர்னாக இருந்தால் கூட ஐஸ் வைக்கலாம், அப்புறம் டூத் பேஸ்ட் வைக்கலாம், மாவெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக அந்த மாதிரி எதுவுமே வைக்கக்கூடாது. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நல்ல க்ளீன் கிளாத் தான் ப்ளேஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணலாம்.
ஓகே. இப்போ ஒரு ட்ராமா பேஷண்ட் வந்துட்டு உடனே தண்ணி குடிக்க சொல்கிறாங்கல்ல, அது அவங்களுக்கு தேவையா சார்?
வாய் வழியாக எதுவுமே கொடுக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு.
ஓகே.
ஸோ டெஃபினெட்லி நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்.
ஆமாம், ஏன்னா ஒன்ஸ் யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உடனே தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு.
ஆமாம், தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, சோடா குடிங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓகே.
அதெல்லாம் எதுவுமே கொடுக்க.
நான் முன்னாடி கேட்ட மாதிரி இந்த மாவு டூத் பேஸ்ட் மாதிரி இன்னொரு பக்கம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு காயம் வந்தோடனே ஏதாவது ஒரு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டர்மரிக்கு, மஞ்சள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க, அது பண்ணலாமா?
டெஃபினட்டாக பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா திரும்பவும் க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும். ஸோ டெஃபினெட்லி எதுவுமே அப்ளை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் கிளாத்தில் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ண.
ஸோ ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் நம்மளுக்கு கால் விரலோ இல்லை கை விரலோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு பார்ட் வந்து வெட்டிருச்சு அப்படின்னா அது திருப்பி ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குது.
ஓகே.
ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்தீங்கன்னா டெஃபினட்டாக பண்ண முடியும். ஸோ அதை முக்கியமான விஷயம்னா அது எப்படி எடுத்துகிட்டு வரணுன்றது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முதல்ல அதை வந்து ஒரு க்ளீன் பேக்கில் வந்து அதை முதல்ல ப்ளேஸ் பண்ணணும்.
ம்
அதை வந்து இன்னொரு பேக்கில் ஐஸ் போட்டுட்டு அந்த பேக்குள்ளே இந்த பேக்கை ப்ளேஸ் பண்ணணும். ஸோ டேரெக்டாக ஐஸில் வைக்கக்கூடாது.
ஓகே.
அப்படி வச்சா அதில் இருக்க பிளட் வெசல் அஃபெக்ட் ஆகிடும். அப்படி வைக்காமல் முதல்ல ஒரு க்ளீன் பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு க்ளீன் பேக்கில் ஐஸ் போட்டு அது கூட டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி ஏன் பண்ணணும் ஆக்சுவலாக?
ஸோ அதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் சொல்லுவாங்க. ஸோ அவங்களால டெஃபினட்டாக இதை வந்து திரும்பவும் ரீஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ம் நீங்கள் சில ஹார்ஸ்க்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, எத்தனை மணி நேரம் சார்?
அது வந்து depends on the size, but at least ஒரு அட்லீஸ்ட் ஒரு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ்க்கு இது பண்ண முடியும்.
Okay. ஸோ ரோடு ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம மொதல் பேசின மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது, ஒவ்வொரு நாளைக்கும் கூடிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஒப்பீனியன்லேருந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், அதாவது first aid kit மாதிரி எல்லா விஷயங்களுமே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி ஆக்சிடென்ட்ஸில் முக்கியமான விஷயம் வந்து கோல்டன் ஹவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதல் ஃபஸ்ட் ஹவர்க்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றது பொறுத்து இருக்குது.
ஓகே
ஸோ முதல்ல வந்து காமாக அவங்கள அப்ரோச் பண்ணுறது, அந்த சீன் சேஃப்டின்றதை செக் பண்ணுறது, ஸோ அப்புறம் இம்மீடியட்டாக ஹெல்ப் கால் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து மைனர் காயம் மாதிரி தான் இருக்கேன்னு நினச்சிட்டு ரொம்ப நேரம் அதே இடத்துல டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட இம்மீடியட்டாக மெடிக்கல் ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது நல்லது.
okay
ஸோ அதுக்கு முன்னாடி மெடிக்கல் ஹெல்ப் வரத்துக்கு வரைக்கும் நம்ம கரெக்டான first aid பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ப்ளீடிங் ஏதாவது வருதுன்னா ஒரு க்ளீன் கிளாத் வச்சு அதை கம்ப்ரெஸ் பண்ணுறது, அவங்கள வந்து தண்ணி எதுவும் வாயில் எதுவும் கொடுக்காம இருக்கிறது, அவங்கள அன்னெசரியாக மூவ் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்.
ஓகே சார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. வேர்ல்ட் ட்ராமா டேக்கு வந்து இது ஒரு நல்ல அவேர்னஸ் ஷோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you.